அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிரடி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேலின் சண்டை தீவிரம். இஸ்ரேலை கண்டித்த kuwait அரசு. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் கைதான 20 பேர், அதிரடியான செக்கிங் kuwait முழுவதும். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் கடும் வெப்பம், எச்சரிக்கை விடுத்த மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 78 பேர் கொல்லப்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் 329 பேர் காயமடைந்துள்ளனர். ஏவுகணைகள், போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் ராணுவம் ஈரானை தாக்கியது. இதில் ஈரானின் படை தளபதி ஹுசைன் சலாமி மற்றும் முக்கிய விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேல் செய்ததற்கு பதிலடியாக ஈரானும் நேற்று இரவு இஸ்ரேல் மீது பதிலடி கொடுத்துள்ளது. ஈரானின் IRGC அமைப்பு ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் ராணுவ மையங்கள் மற்றும் விமான தளங்கள் உள்ளிட்ட இலக்குகள் குறிவைக்கப்பட்டதாக ஈரானின் IRGC தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டின் புகழ்பெற்ற அயன் டோமான பாதுகாப்பு அமைப்பு ஈரானின் ஏவுகணைகளை இடைமறிப்பதில் தோல்வியடைந்துள்ளது. இப்போ இஸ்ரேலும் ஈரானும் மாறி மாறி சண்டையிட்டு வருவதால் மத்திய கிழக்கு நாடுகளான Saudi Arabia, Kuwait, Dubai, Qatar, Oman, Bahrain ஆகிய நாடுகளில் பதட்டம் நிலவி வருகிறது. குவைத்தின் அபிஷியல் ஏர்லைன்ஸான ஜிஸ்ரா ஏர்லைன்ஸும் துபாயின் எமிரேட்ஸ், கத்தார் ஏர்வேஸ், லுஃப்தன்சா போன்ற முன்னணி விமான நிறுவனங்களும் ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு விமான சேவையை தற்போது நிறுத்தியுள்ளது. kuwait அரசும் இஸ்ரேலின் தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கடந்த 2 நாளில் பார்த்தீங்கன்னா 2 மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று, அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் 242 விமான பயணிகள் மரணம் மற்றும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் பதட்டம். இந்த 2 சம்பவம் தான் இப்போ உலகம் முழுவதும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதுபோல kuwait சர்வதேச விமான நிலையத்தில் தற்போதைய சூழ்நிலை காரணமாக பல விமானங்களின் ஷெட்யூல் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குவைத்தின் DGCA அறிவித்துள்ளது. விமான நிறுவனங்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் பயணிகளுக்கு தகவல் தெரிவித்து வருவதாகவும் விமான நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் இந்த வார இறுதியில் வெப்பம் கடுமையானதாக இருக்கும் எனவும் 51 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என மெட்ரலஜிக்கல் டிபார்ட்மெண்டின் தலைமை அதிகாரி தரார் அல் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதுபோல சில பகுதிகளில் ருத்துபா, அதாவது ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும். அதனால குவைத்தில் உள்ள நம்பாலங்க நேரடி சூரிய ஒளியின் கீழ் வேலை செய்வதை தவிர்க்கவும். குறிப்பாக காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இந்த டைம்ல வெளியில வேலை செய்வதை kuwait அரசும் தடுத்துள்ளது. இந்த சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் என kuwait அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஜூன் மாதம் தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை குவைத்தில் உள்ள யாரும் நேரடி சூரிய ஒளியின் கீழ் வேலை செய்யக்கூடாது. அடுத்த தகவல், குவைத்தில் வீக்கெண்ட் என்றாலே kuwait முழுவதும் அதிரடியான செக்கிங் நடைபெறும். நேற்று மீண்டும் அதிரடியான செக்கிங் நடைபெற்றதில் kuwait குடியிருப்பு சட்டத்தை மீறிய 20 பேர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதில் இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் இக்காமா இருந்து மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள் அடங்குவர். அதுபோல 705 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தலைமறைவாக குவைத்தில் பல வருடங்களாக இருந்தவர்கள் 10 பேரையும் குவைத்தின் காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அதுபோல இக்காமா இல்லாதவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களும் விசிட் விசா மற்றும் ஃபேமிலி விசிட் விசாவில் kuwait வந்து விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் வசிப்பவர்களையும் குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். விசா எக்ஸ்பைரி ஆனவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். மேலும் சாராய வியாபாரம், விபச்சாரம் போன்ற இல்லீகலான தொழில் செய்பவர்கள் உங்கள் ஏரியாவில் இருந்தால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 188414 என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என குவைத்தின் துணை பிரதமர் அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 57 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 61 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,000 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 68 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 10,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 57 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,600 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 74 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 49 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 977 ரூபாய் 19 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 547 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 763 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.